படம் இப்படி வந்திருக்குது அப்படின்ற ஒரு உறுதி தான் அன்னைக்கு வந்து ஆடியோ லான்ச்சில் அப்படி பேசியிருந்தார். ஓப்பனிங்கே இந்த ட்ரெய்லரில் ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி அப்படி ராக்கெட் லான்ச்சர்லாம் வச்சு ஜீப்பை தெருக்கி விட்றாங்க. சார் இப்போ சொல்லியிருந்தார், 33 வருஷத்துக்கு அப்புறம் என் நண்பரோட சேர்ந்து நடிச்சிருக்கிறேன்னு.
மோகன்லாலையும் காமிக்கல, தமன்னாவையும் காமிக்கல, அப்புறம் சிவராஜ்குமார் கூட காமிக்கல.
தமன்னா விடுங்க, மோகன்லாலையும் சிவராஜ்குமாரையும் காமிங்க, நீங்கள் தமன்னா மேலே தான் போகிறீங்க மறுபடியும் மறுபடியும்.
அந்த பேச்சே கிடையாது, வீச்சு தான். இந்த டைலாகை பர்டிகுலராக இங்கே வச்சதுக்கு காரணம் இந்த சோசியல் மீடியாக்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே, அதற்கு பதிலடியா இது
இருக்கலாம் மேபி. விக்ரமை தாண்டிய ஒரு வசூலை இந்த படம் கொடுத்தாகணும்னு ரஜினி கங்கணம் கட்டிக்கிட்டு இந்த படத்தை வந்து நடித்து முடிச்சிருக்காரு.
அதில் பறக்கும்போது கூட தெலுங்கானா ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்க கார்லாம் பறந்துச்சு சார். அப்போ கதைக்களம் அந்த சைடும் லைட்டாக போய் டச் ஆகிட்டு வருது.
அதாவது ஒரு விஷயத்தை பூத கண்ணாடி வச்சு பார்க்கறதுல உங்களை தவிர வேறு யாரும் இருக்கும்போது.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் Cheyyaru balu அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் நந்தா.
ஜெயிலர் திரைப்படத்துடைய ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் ரஜினி சார் பேசினதுலேருந்து ஒரு அனல் பறந்துக்கிட்டு இருந்துச்சு சோஷியல் மீடியாவில், rajini vs vijay அப்படின்ட்டு. ஆனால் இன்றைக்கி ஒரு ட்ரைலர், அதுக்கு ஒரு ஷோகேஸ் ஏதோ ஒரு பேரெல்லாம் வச்சுருந்தாங்க. ஜெயிலோட ட்ரைலர் பார்த்துட்டு சும்மா எனர்ஜி தெரிக்குது, 73 வயசாக உங்களுக்கு அப்படின்னு எல்லாரும் சூப்பர் ஸ்டாரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ட்ரைலர் பார்த்தீங்களா, எப்படி சார் இருக்குது?
உண்மையாகவே வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மாஸ் ட்ரெய்லர், அதை தாண்டி ஒரு மாஸ் படம், அப்படி ஒரு விஷயம் வந்து அதில் இருக்குது. ஏறக்குறைய அந்த கான்ஃபிடென்ட் தான் படம் இப்படி வந்திருக்குது அப்படின்ற ஒரு உறுதி தான் அன்றைக்கி வந்து ஆடியோ லான்ச்சில் அப்படி பேசியிருந்தார் ரஜினிகாந்த். அந்த பேச்சோட வெளிப்பாடு தான் எல்லாருமே கண்டுபிடிச்சாங்க. அது பார்த்திங்கன்னா நெல்சன் அப்படி பாராட்டினது, கலாய்ச்சது, அதை தாண்டி உள்ளே நுழைஞ்சப்ப தட்டி கொடுத்தது, இது எல்லாமே இது. ஏன்னா நெல்சனுடைய சினிமா வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியமான படம்னு நம்ம சேனல்லே பலமுறை பேசிட்டோம் நம்ம. அது எல்லாம் தாண்டி ஓப்பனிங்கே இந்த ட்ரெய்லரில் ஒரு ஹாலிவுட் படம் மாதிரி அப்படி ராக்கெட் லான்ச்சர்லாம் வச்சு ஜீப்பை தெருக்கி விட்றாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டே இருந்தோம், ஒரு ஜெயிலுக்குள் முக்கியமான ஒரு நபர் ஒரு நைட்டில் இருக்கார், இல்லை ஒரு நாளில் இருக்கார், ஏதோ ஒன்று, அவரை வந்து ஒரு கேங் தூக்க பார்க்குறாங்க. தூங்க பார்க்கும்போது டைகர் முத்துவேல் பாண்டியனை தாண்டி அவங்கள தூக்க முடியாது, தூக்கிடுறா பார்க்கலாம் அப்படின்னு தான் சவால். அதுதான் ஒன்லைன், அதுதான் அந்த கேங்க்கு தான் நினைக்கிறேன் அந்த லான்ச்சர்லாம் வச்சு அடிக்கிறவங்க. இதுக்கிடையில் விடிவி கணேஷ் வந்து ஒரு இது சொல்லுவார், அதுலேருந்து தான் ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறது. இங்கே ட்ரெய்லர்லேயே ஒரு மாஸ்க் கொடுக்குறாங்க பாருங்கள், வந்து இந்த டிசீஸ் இருக்கிறவங்க முதல்ல பூனை மாதிரி இருப்பாங்க அப்படின்னு மாதிரி கட் பண்ண உடனே ஒரு காய்கறி பேக்கோட ரஜினி வந்து அப்படி ஒரு கார் முன்னாடி வந்து தடுக்கி விடுறப்போ யோகி பாபா அப்படியே நிறுத்திட்டு, நான் பாட்டு அடிச்சு தூக்கி விட்டு 5000 ரூபாய் ஃபைன் கட்டு போயினே இருப்பேன் அப்படின்றாரு. இதே டிசீஸ் உள்ளவங்க எப்போ புலி மாதிரி மாறுவாங்கன்னு தெரியும் போது தான் சம்பவம் ஆரம்பிக்குது ட்ரெய்லரில். அப்படி அது அதான் சொல்கிறது வந்து ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணுறது சாதாரணமான விஷயமே கிடையாதுங்க. அந்த ட்ரெய்லர் தான் இது சுகர் கோட்டட்னுவாங்க ஏறக்குறைய வந்து, அதுதான் உள்ளே நுழைக்கிறது. நீங்கள் அந்த இப்போ ஒரு பத்திரிகையோடைய போஸ்டரை பார்த்து தான் பத்திரிக்கை வாங்குவான்.
அது முக்கியம், போஸ்டர் முக்கியம். அது மாதிரி தான் இது வந்து அப்படி கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. அதை எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் பழைய பாட்ஷாவாக உள்ளே இறங்கியிருக்காரு.
ஒரு 2 கேரக்டர் நான் யாரும் தெரியும்ல, மாணிக் பாஷா அப்படின்னு பேசுகிற மாதிரி இங்கே அதில் ஒரு போலீஸ் அதிகாரியாக பின்னாடி அந்த ஜாக்கி ஷெராப் ஒரு இன்ட்ரோ கொடுப்பார் இல்லையா சார், போலீஸ்காரனுடைய அப்பாவாக தான் ஒன்று அவருக்கு தெரியும், ஆனால் அவர் எனக்கு முன்னாடி வேறு விதமாக தெரியுங்கும் போது ஒரு போலீஸ் அதிகாரியாக தெரிகிறாரு. அது மாதிரி அது வேற ஒரு மாநிலத்தின் மாதிரி பார்க்க முடியுது சார்.
கண்டிப்பாக வந்து நம்ம பருத்தி வீரன் சித்தப்பு கிட்ட தான் அந்த இது பேசுவார். இவங்க ஏதாவது நம்ம உள்ளூர் அரசியல்வாதிகளை ஏதோ கேங்கு போலது, இவங்க ஏதோ டிஸ்டர்ப் பண்ணுறாங்க. அவர் வந்து அங்கே டான் ஜாக்கி ஷெராப் சொல்லியிருந்தார், 33 வருஷத்துக்கு அப்புறம் என் நண்பரோட சேர்ந்து நடிச்சிருக்கிறேன்னு. அதான் அந்த மேப்பில் பார்த்தோன்னே உத்தரப்பிரதேசத்தில் ஒரு பெரிய ஆள் வருது. அதான் சொல்கிறார் அவர், நீ பார்த்தது ஒரு போலீஸ்காரனோட பையன் தான், அதை தாண்டி ஒன்று நான் பார்த்துருக்குறேன்னு. அதை தாண்டி ஒன்று தான் வந்து அங்கேருந்து வர்றார். ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக தான் இருக்கணும் மேபி. ஒரு உத்தரப்பிரதேசத்தில் கடும் சம்பவம் பண்ண ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ரிட்டையர்டு காலத்துக்கு பிறகு தன்னுடைய குழந்தை, குட்டி பேரன் இவங்களோட சந்தோஷமாக இருக்கார். ஏன்னா வசந்த் ரவி தான் அவருடைய பையன் தெரிஞ்சு போயிடுச்சு. அவர் ஷூவுக்கு வந்து அப்படி பாலிஷ் போடுறாரு, பேரன் வந்து ஒயிட் ஷூவுக்கு வந்து அந்த பாலிஷ் நிற்கிறாப்புல. இதெல்லாம் வந்து நெல்சனுடைய சின்ன சின்ன ஜிம்மிக்ஸ் அதெல்லாம் வந்து இதை தாண்டி இந்த டைலாக் ஜாக்கி ஷெராப் பேசுகிற அந்த டைலாக் தான் படத்துக்கு இன்னும் ஒரு பெரிய அந்த ட்ரெய்லருக்கு ஒன்று ஒரு பெரிய ஐப் அப்படி கொடுக்குது, அது அப்படி உட்கார வைக்குது அது.
ஓகே சார், ஒரு அளவுக்கு மேலே பேச்சே கிடையாது, வீச்சு தான் அப்படிங்கிற டைலாக் சமீபத்தில் ஆடியோ லஞ்சில் பேசிட்டு போனார், இங்கே பஞ்சில் பேசுகிறாரு. சூப்பர் ஸ்டார்னாலே பஞ்சு தானா சார்?
உண்மையாக பஞ்சு இல்லைன்னா அது வாய்ப்பே இல்லை வந்து. அது நல்ல ஒரு டைலாக் வந்து ஒரு அளவுக்கு மேலே பேச்சு கிடையாது, வீச்சு தான் அப்படின்னு சொல்லி அந்த கத்தி உருவுறது. ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு போஸ்டர் ஒரு ஒன்று விட்டாங்க தெரியுங்களா, அந்த இதுதான் அது, அந்த நைஃப் தான், அதுதான் அப்படி கொண்டு வந்து இதில் காட்டியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இன்னொரு 3-4 பஞ்ச் இருக்கும் போலதுன்னு நினச்சேன். ஆனால் பஞ்சே கிடையாது, படம் முழுக்க தெரிக்கிற விதம் தான் எல்லா கேரக்டரையும் கொண்டு வந்து காமிச்சிட்டாங்க. அந்த பார்த்தீங்களா நீங்கள், 2 பேர் மிஸ்ஸு.
மோகன்லாலையும் காமிக்கல, தமன்னாவையும் காமிக்கல, அப்புறம் சிவராஜ்குமார் கூட காமிக்கல.
தமன்னா விடுங்க, மோகன்லாலையும் சிவராஜ்குமாரையும் காமிங்க. நீங்கள் தமன்னா மேலே தான் போகிறீங்க மறுபடியும் மறுபடியும்.
காவாலா சாங் அந்த அளவுக்கு ஒரு கிறக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு sir.
சரி தெரியுது. ஆமாம், சிவராஜ்குமார் இங்கே அப்படி அந்த ஆடியோ லான்ச்சில் பெருமளவில் என்ன தமிழில் ஏன் நடிக்க வரலன்னு கூப்பிட்றீங்க சொன்னீங்க, நடிக்க கூப்பிட்டா தானே ஏன் வருவேன்னு. அதை தாண்டி ரஜினியை பேசுனது எங்கள் குடும்ப நண்பர், எங்கள் சித்தப்பா என்னை சபரிமலைக்கு வந்து கையை பிடிச்சி கூட்டு போனவர் அப்படின்னு சிவானான்னு அங்கே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் அங்கே. ஒரு அந்த கேரக்டரை வந்து ரிவீல் பண்ணக்கூடாது ட்ரெய்லரில் அப்படின்னு முக்கியமாக வச்சுருக்காங்க. மோகன்லால் சொல்லவே தேவையில்லை, லாலேட்டன் மலையாள இது கொண்டாடுற ஒரு இது அவருடைய இதையே வந்து சஸ்பென்ஸாக வச்சுருக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க பொழுது. இதையெல்லாம் தாண்டி ஓப்பனிங்கே ஒரு dark humour Nelson
We are from CBI அப்படின்னா என்ன டொனேஷனுக்கு வந்திருக்கீங்களான்னு போட்டிருக்காரு சார்.
சுனில் அப்படின்னு போட்டிருக்காரு வந்து. இது விஜய் டிவியில் ஏற்கனவே நிறைய பார்த்துட்டோம். அதை தாண்டி ரஜினி படத்துக்குள்ளே வரும்பொழுது எல்லாமே சிறப்பாக தான் மாறும். தேட்டரில் கண்டிப்பாக கொண்டாடுவார்கள். எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரெய்லரை ஏன் இவ்வளோ லேட் பண்ணி வெளியிட்டிருக்காங்கன்னு ஒரு ஆதங்கம் கூட இருக்குது. முன்னாடியே வந்து இன்னும் ஒரு 10 நாளுக்கு முன்னாடியே வெளியிட்டிருக்கலாமே, படத்துக்கு இன்னும் பெரிய பெரிய ஐபிஆர் இருக்குது. இதெல்லாம் தாண்டி இது அப்படி வந்து என்ன சொல்கிறது வந்து ஒரு பக்கா ஒரு ஆக்ஷன் ஃபிலிமுக்காக நம்ம ரெடி ஆகிட்டு இருங்க, நான் வந்து தரமான சம்பவம் பண்ணுறேன் அப்படின்னு தான் ரஜினி இதில் சொல்லியிருக்காரு.
கிட்டத்தட்ட சார் நெல்சன் திரைப்படத்துடைய டாக்டர் திரைப்படத்தில் எப்படி சிவகார்த்திகேயன் பேசவே மாட்டார் சார், அப்படியே அமைதியாக இருப்பாப்புல, 2 டைலாக் பேசுவார். அந்த மாதிரி இதில் வந்து மொத்தமே ஒரு 2 டைலாக் தான் பேசியிருக்காரு ரஜினி சார். ஆனால் அந்த பேச்சே கிடையாது, வீச்சு தான். இந்த டைலாகை பர்டிகுலராக இங்கே வச்சதுக்கு காரணம் இந்த சோசியல் மீடியாக்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே, அதற்கு பதிலடியாக இது
இருக்கலாம் மேபி. ஏன்னா முன்னாடியே கூட அதை ஷூட் பண்ணிகிட்டு இருக்கலாம். அந்த சீனை கரெக்டாக ட்ரெய்லர் கட் பண்ணும்போது எதெல்லாம் கட் பண்ணி வைக்கணும்னுவாங்களே, இதை எடுத்துகிட்டு வந்து சேர்ப்போம் அப்படின்னு அதை சேர்த்துருக்காங்க. ஓகே, அவர் அன்றைக்கே வந்து அந்த கதையை சொல்லிவிட்டு மறுநாள் சோஷியல் மீடியாவில் இதை தானே பண்ண போகிறீங்க அப்படின்னாரு. அதே தான் வந்து பேச்சே கிடையாது, வீச்சு தான் அப்படின்ற ஒரு விஷயம். இதையெல்லாம் தாண்டி ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணனும் இவங்களும் உட்காந்துட்டு இருப்பாங்க. அடித்து ஒருத்தர் டேபிள்லேருந்து விழுந்து இதுவாகுவான், அப்படி நடுங்கிக்கிட்டு இதோட நிறுத்திக்கிறீங்களா அப்படின்வாங்க. வந்து ரொம்ப தூரம் போயாச்சு, அப்படிலாம் நிறுத்த முடியாது அப்படின்ற விஷயம் வந்து எவ்வளோ தாண்டி வந்தாச்சு, அதெல்லாம் வந்து நிறுத்தலாம் முடியாது. ஏன்னா அவருடைய கடைசி படம் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்காங்களே, அவர் வாயாலேருந்து வந்ததா அப்படிலாம் நான் சொன்னதான் ஏன் கடைசி படம் அப்படின்றதுக்கான டைலாக் தான் அது.
இப்போ நீங்கள் சொல்லும்போது சார், அந்த கடைசி படம் வாங்கும்போது நான் கூட ஒரு முறை உங்களை கேள்வி கேட்கும்போது சொன்னேன், சூப்பர் ஸ்டார் அவர்கள் அவருடைய திரைப்பட வாழ்க்கையில் இன்னும் ஒரு சில படங்கள் தானே சார் பண்ண முடியும்னு கேட்டால், இவர் இருக்க எனர்ஜிக்கு இன்னும் 10 படம் பண்ணலாம் போல இருக்கே சார்.
ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது போல இது வந்து எண்டு கார்டே கிடையாதுன்னு அந்த சாங்கிலே சொல்லிட்டார் எனக்கு. அப்படி தான் இருக்குது வந்து அவ்வளோ எனர்ஜி. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தர்பார் அண்ணாத்த படங்களில் அவருடைய லுக்கு, அந்த மேக்கப்லாம் நிறைய விமர்சனம் செய்யப்பட்டது. இதெல்லாம் அந்த 70 வயதுக்காரராக அந்த தோற்றத்தில் இறங்கி பண்ணுறேன்னு, அதுவும் டைகர் முத்துவேல் பாண்டியன். நாம் கூட ஆரம்பத்தில் பேசியிருந்தோம், ஒரு ஜெயிலருக்கு வந்து வெறும் லத்தி மட்டும் தான் கொடுப்பாங்க, அவர் கண்ணெல்லாம் எடுத்து இது பண்ணுறாரு, அவ்வளோ போலீஸ் ஆஃபீஸர்லாம் சல்யூட் அடிக்கிறாங்க அப்படின்னு. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவர் ரிட்டையர்ட் ஆனவர், அவர் ரிட்டையர்ட் ஆன பிறகு, ரிட்டையர்டுக்கு முன்னாடி நடந்த பணியில் இருக்கும்பொழுது நடந்த சம்பவங்கள் எப்படி இருந்தார், ஒரு டைகர் மாதிரி இருந்த நபர் அதற்கப்புறம் ஒரு பூனைக்குட்டியாக மாறுறாரு. அவரை யாரோ சீன்றாங்க, ஒரு சம்பவம் நடக்குது, மறுபடியும் அவர் டைகராக மாறுறாரு. மாறும்போது தான் என்ன நடக்குது அப்படின்னு தான் இந்த படம்.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்லும்போது சார் அந்த ரம்யா கிருஷ்ணன் இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு ஃபைட்டு, இப்போ மகனை பழி வாங்கும் பொழுது திருப்பி வருகிறார், அவருக்கு ஒரு பின்புலம் இருக்குது அப்படிங்கும்போது இதெல்லாம் வச்சுட்டு விக்ரம் படம் சாயலில் அப்படிங்கிறது அதுக்குள்ளே எப்படி நெட்டிசன்கள் போட தான் போகிறாங்க, இப்படி ஒன்று போட்டிருக்காங்களே.
ஆமாம்,
ஆல்ரெடி விக்ரமுடைய வெற்றி ரஜினி சாரை வந்து ரொம்பவே பாதிச்சது, அப்படி ஒரு படம் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு பேன் இண்டியா படத்துக்குள்ளே வந்தார் அப்படின்னு.
நிச்சயமாக வந்து நாம் சொல்கிறது என்னன்னா, விக்ரம் முன்னாடி, அதாவது விக்ரம் ரிலீஸ்க்கு முன்னாடி தொடங்கப்பட்ட ஒரு படம், தொடங்கப்பட்ட அப்புறம் அந்த பீஸ்ட் படத்துடைய கலவையான விமர்சனங்கள், அப்புறமா வந்து இவர் மாறுவார் அவர் மாறுவார் அப்படின்லாம் வந்து படம் நடக்கும்னு சொன்ன மாதிரி விக்ரம் படம் வெற்றி ஒரு 450-500 கோடி கலெக்ஷன் போது அதை தாண்டி ஒரு கலெக்ஷன் இது கொண்டாகணும், அதை தாண்டி ஒரு படமாக இருக்கணும், ஒரு பேன் இண்டியா படமாக இதை கொண்டு வந்து ஆகணும் அப்படின்னு ரஜினிகாந்த் முடிவு பண்ண ஒரு விஷயம்தான் இன்றைக்கி இந்த ட்ரெய்லராக வந்து அப்படி நாம் பார்க்குறோம். அது உண்மை. அது
ஓகே சார், இந்த படத்தில் அப்படியே இந்த தமன்னாவை பார்க்கவே முடியலையே, ஏன் சார் காமிக்கவில்லை? ஒருவேளை தமன்னா உங்கள் படத்தில் இருக்காங்களா இல்லை ஒரு பாட்டோட காலி பண்ணிடுவாங்களா?
என்னென்ன புரியலைங்க. வந்து ஒரு சமயம் தமன்னாவுடைய இது கூட சஸ்பென்ஸாக வச்சுருக்கலாம். ஏன்னா இது மாதிரி இவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் படத்தில் தமன்னாவை வீணடிக்க மாட்டாங்க.
அந்த சாங் ஹிட் ஆகிடுச்சு. ஒருவேளை அதனால் அது சஸ்பென்ஸாகவே வச்சுருப்போம் அப்படின்றதுக்காக வந்து இருக்கலாம்.
நிறைய கேரக்டர் கூட சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்களே சார். ஏன்னா மோகன்லால் சார்லாம் இருக்கார் அப்படிங்கும்போது ஒரு பெரிய ஹைப் இந்த சிவராஜ்குமார் அப்படின்னா ரெண்டு பேருமே காமிக்கவே இல்லையே.
ஆமாம்,
இப்போ நெல்சன் வந்து இந்த டீசரில் நீங்கள் ட்ரைலரில் இந்த ட்ரைலரில் பாருங்கள், அப்படியே சஸ்பென்ஸோடய இருங்க அப்படின்னு வெயிட் பண்ண வச்சிருக்காரு.
கண்டிப்பாக வந்து ஒரு படத்துக்கு வந்து ட்ரெய்லர் ரொம்ப முக்கியம் வந்து. அப்படி அருமையாக ட்ரெய்லர் கட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை இறங்கி பிரமாதமாக சம்பவம் பண்ணியிருக்காரு. ஏன்னா ஏறக்குறைய எல்லா ஆர்டிஸ்ட்டும் கொண்டு வந்துட்டாங்க. எல்லாரும் என்ன மாதிரியான ஒரு ப்ளே பண்ண போகிறாங்கன்னு தெரியுது. குறிப்பாக அந்த மலையாள நடிகர் அவர் கொடூரமாக காமிச்சு சுற்றிலாம் வச்சு அடிக்கிறாப்புல. அவர் வந்து தலையை மட்டும் வெட்டிடுவான் அப்படின்றாரு. அது ரஜினியோடைய பேரன் தான் அது. அவருக்கு என்ன சம்பவம் காத்துக்கிட்டு இருக்குன்னு தெரியல. இது என்னென்னா இந்த ஃபேன்ஸை வந்து அப்படி கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு தான் இந்த ட்ரெய்லர்ன்ற ஒரு விஷயம் முக்கியமான விஷயம். நீங்கள் நிறைய படங்களில் ட்ரெய்லர் கட் பண்ண தெரியாமலாம் கட் பண்ணுறாங்க. நல்ல கண்டென்ட் இருக்கும், கட் பண்ணவே தெரியாது. அதை தாண்டி நீங்கள் சொன்ன மாதிரி தான் வந்து விக்ரமை தாண்டிய ஒரு வசூலை இந்த படம் கொடுத்தாகணும்னு ரஜினி கங்கணம் கட்டிக்கிட்டு இந்த படத்தை வந்து நடித்து முடிச்சிருக்காரு. அதை நெல்சனும் சிறப்பாக எடுத்திருப்பாருன்னு நம்புவோம்.
அன்னைக்கு இன்னைக்கும் என்றைக்குமே பாக்ஸ் ஆஃபீஸில் நான் தான் கிங்குங்கிறதுக்காக அந்த ஒரு படம் வந்திருக்குன்னு தெரியுது சார். பிஜிஎம் பற்றி பேசி ஆகணும் சார். அனிருத் பற்றி பின்னாடி மிரட்டியிருக்காரு. அனிருத்துடைய சம்பவம் எப்படி இருக்குது?
கண்டிப்பாக வந்து அவர் வந்து சொல்லிட்டாரு, தலைவர் என் உயிரையே கொடுப்பேன் அப்படின்ற அளவுக்கு போயிட்டார். உறவினருடைய மகனாக இருந்தாலும் அவரை வந்து ஒரு பெரிய நட்சத்திரமாக தான் தான் மானசீகமான நினைக்கிற ஒரு நாயகனாக தான் அவர் பார்த்துருக்காரு. குறிப்பாக அந்த ட்ரெயிலோட எண்டில் அந்த சாங்கோட முடிக்கிறது வந்து அது அனிருத்தோட ஸ்பெஷல். அதை தாண்டி அவர் அந்த பிஜிஎம் என்னவா இருக்கும் அப்படின்ட்டு வந்து எதுலேயுமே அதை ரிவீல் பண்ணல. படத்தில் ஒரு வேளை வச்சுருக்கலாம். படமாக பார்க்கும்பொழுது முடிவாக பார்க்கும்போது அனிருத்துடைய ஒரு பெரிய மியூசிக் விருந்து இல்லைன்னா வந்து ஒரு கொண்டாட்டம், ஒரு இசையோடு சேர்ந்து தான் ஒரு படத்தை பார்க்கும்பொழுது, அதுவும் இன்றைக்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் பிஜிஎம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாயிடுச்சு. அனிருத் சமீபகால படங்களில் அது எந்த படமாக இருந்தாலும் சரி, சின்ன படமாவது பெரிய படமாவது எந்த படமாக இருந்தாலும் நான் வந்து கரெக்டாக அதை பண்ணிவிடுவேன்னு ரஜினி படம் சொல்லவே தேவையில்லை. அண்ணாமலையில் பார்த்து ரசித்த ஒருத்தரை நான் வந்து இன்றைக்கி அப்படி ஒரு சம்பவத்தை இந்த படத்தில் பார்த்துருக்கேன்னு அன்றைக்கி சொல்லியிருந்தார். அப்படி ஒரு படமாக கண்டிப்பாக இது இருக்கும்.
ஓகே சார், ரஜினி சார் அந்த மேலே கோட்லாம் போட்டுட்டு கன் எடுத்துகிட்டு ஃபயராக போகும்போது அந்த கிளாஸ் எடுத்து மாட்டும் போது இதெல்லாம் அவரோட தோற்றத்தை பார்க்கும்போது அப்படியே ஒரு இளமையோட எனர்ஜியோட இருக்கார். கரெக்டாக ரஜினி சாரோடைய ரசிகர்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதை கொடுத்து விட்டார் நெல்சன் இந்த ட்ரெய்லரில் அப்படி முடிவு பண்ணிக்கலாமா சார்?
நிச்சயமாக வந்து இது நெல்சனுடைய பங்கையும் தாண்டி ரஜினியுடைய பங்கும் அதில் இருக்குது வந்து நிச்சயமாக இருக்குது வந்து. இவ்வளோ காலம் பார்த்துக்கிட்டு வர்றாருல்ல, தன்னுடைய ரசிகர்களுக்கு தன்னுடைய ஆடியன்ஸுக்கு எதை கொடுத்தா அவங்க கொண்டாட்டம் ஆவாங்க, எதை அவங்க விரும்புகிறாங்க. கடந்த 2 திரைப்படங்களில் அது கொஞ்சம் விட்டு போச்சு. ஆனால் இதில் நம்ம விடக்கூடாது, இதில் தொட்டே தீரணும்ன்ற ஒரு விஷயந்தான் வந்து முக்கியமான விஷயம். அதில் வந்து நெல்சனும் வந்து சிறப்பாக பண்ணியிருப்பார். அதை தாண்டி இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ரஜினி படம். அந்த ரஜினி படத்திற்குள் இவ்வளோ பேருக்கு வந்து ஸ்க்ரீன் ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னு அந்த ட்ரெய்லரே வந்து உணர்த்திச்சு. 2 பேரும் தவிர மீதி எல்லாருக்கும் வந்து கண்டிப்பாக வந்து.
ஓகே சார், எப்போவுமே ரஜினி சாருடைய படம் என்றாலே அந்த ஃபஸ்ட்டு ஷோக்கு எல்லாருமே காத்துக்கிட்டு இருப்பாங்க. என்றைக்குமே அவர்கள் அந்த தொய்வு ஏற்பட்டதே இல்லை, கொண்டாடி தீர்ப்பாங்க. ஆனால் சிறப்பு காட்சிகள்லாம் ரத்துங்கிறாங்களே, இந்த திரைப்படத்திற்கு சிறப்பு காட்சிகள் உண்டா கிடையாதா? எப்பொழுது இவரை திரையில் பார்க்க முடியும்? அதாவது 10ஆம் தேதி எந்த டைமில் பார்க்கலாம்?
10ஆம் தேதி 9 மணிக்கு தான் சிறப்பு காட்சி கிடையாதுன்ட்டாங்க. அவங்களும் ஏதோ மூவ் பண்ணிலாம் இருக்காங்க, கிடையவே கிடையாதுன்ட்டாங்க. கர்நாடகாவில் அந்த சிறப்பு காட்சிக்கு அனுமதி உண்டு. 6 மணிக்கு அங்கே ரிலீஸ் ஆகிடுது. அதுதான் இப்போ ஒரு சிக்கலான ஒரு விஷயம். முன்னாடியே ஒரு கண்டிப்பாக இந்த படம் நல்லா பேசுகிற படமாக இருக்கும். அதுவே கூட இந்த படத்துக்கு பெரிய இதுவாகிடும் வந்து. அது இன்னும் கேட்டீங்கன்னா அவங்க ஃபாரினில் முன்னாலே ரிலீஸ் ஆகிடுது. நமக்கு வந்து ராத்திரி, அவங்களுக்கு வந்து பகல். நம்ம வந்து விடிய காலை 3 மணிக்கு எழுந்து போனோம். ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா அங்கே 9:30 மணி ஷோ பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
படம் பார்த்து ரிவ்யூவே வந்துடுமே சார்.
ரிவ்யூவே வந்துடும் வந்து. கண்டிப்பாக இது ஒரு வெற்றி படமாக இருக்கிறது இருக்கும் அப்படின்ல சந்தேகமே இல்லை.
அதில் பறக்கும்போது கூட தெலுங்கானா ரிஜிஸ்ட்ரேஷன்ஸ் இருக்க கார்லாம் பறந்துச்சே சார். அப்போ கதைக்களம் அந்த சைடும் லைட்டாக போய் டச் ஆகிட்டு வருது.
அதாவது ஒரு விஷயத்தை பூத கண்ணாடி வச்சு பார்க்கறதுல உங்களை தவிர வேறு யாரும் இருக்கும்போது தெலுங்கானா ரிஜிஸ்ட்ரேஷனாக அல்லது வந்து அந்த கூடையில் எடுத்து போகிறதுல வந்து அந்த மஞ்சள் பையில் வந்து தாராபுரம் தாராவி டெக்ஸ்டைல்ஸாக எல்லாத்தையும் பார்த்துருவீங்க. நல்ல விஷயந்தான் ஒரு விதத்தில். ஒருவேளை கதைக்களம் இல்லைனா வந்து அங்கேருந்து அப்படியே உத்தரப்பிரதேசத்துலேருந்து ஷிஃப்ட் ஆகி தெலுங்கானாவில் நடந்து தமிழ்நாட்டுக்குள் வந்து செட் ஆகுதா, இல்லைன்னா ஃப்ளாஷ்பேக் காட்சியாக வருதா, இதெல்லாம் ஒரு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா. அதுதான் அந்த நம்மளை இது அந்த ரசிகர்களை வந்து இப்போ ஒரு பேச வைக்கிற ஒரு விஷயமா அந்த ட்ரெய்லர் கொண்டு வந்துட்டார் பாருங்க. அதுதான் ரஜினியோட மேஜிக்.
எதை உட்காந்து இங்கே பேசணுங்கிறத அங்கே பல்ஸ் பிடிச்சி ஹிண்ட்டு கொடுத்துருக்காரு சார்.
ஆமாம்,
ஸோ jailer trailer சூப்பராக இருந்தது சார். இதற்கடுத்து வேறு ஏதாவது அப்டேட்டுகள் விட்டாங்கன்னா அப்போ சந்திப்போம் சார். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்பவே நன்றிகள் சார்.
நன்றி நந்தா.